Hello friends, welcome to magalir ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாரீலேருந்து ஒரு பதிமூணு வயசு பொண்ணுக்கு வந்து கவுன் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸ்டிச்சிங் மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்பர்லா கட்டிங் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். வீடியோவை எந்த அளவுக்கு ஷார்ட்டாக போட முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ட்டாக போட்டிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வீடியோ எங்களுக்கு எப்பவும் போல் டீட்டெயிலாக போடுங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இனிமேட்டு டீட்டெயிலாகவே வந்து போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட் ரவுண்டு வரைக்கும், வேஸ்ட் லென்த் வரைக்கும் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ரவுண்டு எல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு நம்ம கேல்குலேஷன் போட்டுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து மெஷர் பண்ணுவோம். ஆம்கோல் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் இந்த கேல்குலேஷன்லாம் எப்படி போடுறீங்க, எங்களுக்கு கேல்குலேஷனுக்கு மட்டும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து போட்டிருந்தோம். எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது, அந்த மெஷர்மெண்ட்லேருந்து எப்படி கேல்குலேஷன் பண்ணுறது, அந்த கேல்குலேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாத்தில் வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணுறதுன்றதை ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம ஆம்கோல் பெண்டு வந்து வரைஞ்சிடலாம். இந்த பெண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுற்றளவு நம்ம எவ்வளோ மெஷர் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக பெண்டு முடியும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்களா பெண்டு கொடுக்குறாங்க, அதே அது அதுவாக வந்து பெண்டு கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய கேல்குலேஷன் நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு தான். அந்த எட்டு இன்ச்சில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த பெண்டு கரெக்டாக அந்த இடத்துல முடிகிற மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீஸ்னச் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து நேராக ஸ்டிச்சிங் நம்மளுக்கு கொடுக்கையில நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் எந்த விதமான தப்புமே வராது, நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு பேக்கு எல்லாமே அட் அ டைமில் குறித்து வச்சுக்கோம். கட் பண்ணதுக்கப்புறம் தனித்தனியாக பிரித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நெக்கை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து ஷோல்டர் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நெக்கு கட் பண்ணையில் மட்டும் நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் கட் பண்ணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு வந்து இறக்கம் கொடுத்து கிராஸ் கொடுத்து நம்ம வழக்கம் போல் கட் பண்ணுவோம். அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வந்து தனித்தனியாக பிரிச்சுக்குவோம். ஃப்ரண்ட் உங்களுக்கு வந்து நெக்கு டிசைன் வேணும்னா நெக்கு டிசைன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாயு இது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த வீஸ் நாச் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்நேரத்தில் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு அந்த இடத்துல ஸ்டிச்சிங் நம்ம வீஸ் நாச் கொடுத்துருக்கோமா, அப்போ ஸ்டிச்சிங் வந்து அந்த இடத்துல வரும் அப்படின்ட்டு நம்ம ஈஸியாக வந்து மெஷர் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து டிசைன் கொடுத்தாச்சு. இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பேக் நெக்கும் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற ஏதாச்சும் ஒரு ஓல்டு சாரீ இல்லாட்டி ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்த சாரீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆனால் வந்து நான் சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன், எனக்கு தூக்கி போட மனசு வரல அப்படின்னா நீங்கள் இது மாதிரி டாப் இப்போல்லாம் நிறைய பேர் சாரீலேருந்து டாப் வந்து ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. நம்மளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதுலேயும் நிறையா பார்த்திங்கன்னா இந்த பதினாறு லேயர் உள்ள அந்த ஸ்டிச்சிங் வீடியோ தான் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக ரொம்பவும் அழகாக இருக்குது. அதை மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பிகினருக்கு ரொம்பவுமே ஈஸியான ஒரு மெத்தட். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சிங் மட்டும் தான் வரும். மெஷர்மெண்ட் மட்டும் ஈஸியாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் அந்த பார்டர் வருது. ஸோ இதை கீழே இறக்கிட்டு ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு நீட்டாக வர மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நம்மளாக யோசிக்கிறது தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கில் அந்த நம்மளுக்கு அந்த டிசைன் போச்சுன்னா நம்மளுக்கு கவலை இல்லை. ஃப்ரண்ட்டில் வந்துச்சுன்னா அது அசிங்கமாக தெரியும். அதனால் இந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நீங்களே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக்கில் அந்த ஷோல்டர் வந்துச்சுன்னா நம்மளுக்கு அது கவலை கிடையாது. ஃப்ரண்ட்டில் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி அந்த கலர் டல்லு வந்து தெரியும். இது மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்களே நோட் பண்ணி சாரீலேருந்து கட் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்மளே யோசிக்கிறது தான். நெக்கு டிசைனும் சரி, வேறு ஏதாச்சும் மாடல் போடுறதும் சரி, எல்லாமே நம்ம விருப்பம்தான். இப்போ சுற்றளவு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறு இன்ச்சு வருது. அதாவது வேஸ்ட் ரவுண்டு அது ஆறு இன்ச்சு வருது. அடுத்த லென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது இன்ச்சு வருது. அதை மெஷர் பண்ணிக்கலாம். மேலேருந்தே அப்படியே ஃபுல்லாகவே அந்த பெண்டு வரணும். உடனே கீழே அடுத்த துணியை காணோன்னு கேட்காதீங்க. கீழே துணி இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒட்டு கொடுத்துக்கலாம். ரொம்பவும் ஈஸியான மெத்தடு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரவுண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொதல் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் எப்படி வந்து ஒட்டு போடுறதுக்கு கிளாத் வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பார்டர் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து ஒட்டு கொடுக்க போகிறோம். இந்த பார்டர் இருந்துச்சுன்னா நம்மளால் ஒட்டு கொடுக்க முடியாது. அதனால் அந்த பார்டரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே உள்ள அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் மட்டும் நம்ம ஒட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆறு இன்ச்சுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கீழே வந்து அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தில் மட்டும் நம்ம அப்படியே ஒட்டு கொடுத்துக்கலாம். இது இப்போ நே இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒன்று போல் ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு ஐயோ கட் பண்ணிட்டோமேன்னு அவசரப்பட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒட்டு கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு கிளாத் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் கட் பண்ணிடலாம். லைனிங் மொதல் ஸ்லீவுக்கு வந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கிற வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கர்ட்டுக்கு கொடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணியிருக்க பீஸ்லேருந்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ணிடலாம். ஷோல்டருக்கு மட்டும் கால் இன்ச்சு விட்டுட்டு அதிலேருந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்லீவ் கீழ் சுற்றளவு மெஷர் பண்ணிவிட்டு நம்ம இந்த கிராஸ் வந்து கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஸ்ட்ரெயிட் மொதல் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கெட்டில் வந்து நம்மளுக்கு பீஸ் வேணும். அதனால் அது ஸ்ட்ரெயிட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கிராஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவுக்கு நல்ல பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மெட்டீரியல் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறவங்க மேக்ஸிமம் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லாட்டினாலும் இது ஸ்டிச்சிங் தேவைப்படுறவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ தான் வந்து வேணுன்றவங்களுக்கு போய் சேரும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.
நம்மளுக்கு தேவையான அந்த மெஷர்மெண்ட் வந்து நோட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அந்த கிராஸ் கொடுத்துடலாம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக விடாமல் ஒரு ஃப்ராகுக்கு வர மாதிரி அந்த பெண்டு வந்து கொடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸ்ட்ரெயிட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். இது மாதிரி பெண்டு கொடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நடக்கிறவங்களுக்கும் அதை தட்டாமல் இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோவும் கண்டினியூஸாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வழக்கம் போல் ஸ்லீவ் தான் ஜாயின் பண்ணணும். பைப்பிங் கொடுக்கணும்னா பைப்பிங் கொடுக்கணுங்க, தச்சு திருப்பி விட்னா தச்சு திருப்பி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து பேக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸு நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணி நம்ம நெக்குக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி ஸ்நாச் கட் பண்ணி விட்டு நீங்கள் திருப்பி அடித்து லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் வந்து பேக் பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணையில் பேக் பீஸோடு வச்சு தான் வந்து ஜாயின் பண்ணுவோம். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா விலகாது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் துணியில் கீழே மடிச்சு அடிக்கிறத மடிச்சு அடிச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே இது மாதிரி நம்ம அந்த ரவுண்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த ரவுண்டையும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜாயினிங் தான், ரொம்ப ஈஸி. ஜாயினிங் முடித்ததுக்கப்புறம் தான் எல்லாமே இந்த இது நீங்கள் பண்ணணும். இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக இழுத்தீங்கனாலே அதுவே அழகாக மடித்து கொடுக்கும். அதிலேருந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுருக்கம் சுருக்கமாக ஸ்டிச் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து ரோப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக அந்த முக்கோண மாடல் தான் போட்டிருக்கோம். அதையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சுக்கு மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் ரோப் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் ரிலேட்டடான வீடியோஸோ இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கமெண்ட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட அவுட்ஃபிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. Thank you friends, bye.